Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? எப்படி தேவனுடைய பிள்ளைகளானோம்? நம்ம விசுவாசித்தோம். நம்ம ஒன்றும் பெருசாக அது இதுன்னு ஒன்றும் செஞ்சிடல, சிறுசாக கூட எதுவும் செய்யலை. விசுவாசித்தோம், அவ்வளோதான். இந்த செய்தியை விசுவாசித்தோம். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். அப்படின்னா அவர் சொன்ன அந்த காஸ்பல் சொல்லப்பட்டது இல்லையா அவருக்கு, அந்த காஸ்பலை விசுவாசித்தான். சொல்லப்பட்ட சுவிசேஷத்தை விசுவாசித்தான். சுவிசேஷம் என்னத்தை சொன்னுச்சு? அவர் தான் ரட்சகர், அவர் என் பாவத்தை ஏற்றுக்கொண்டார், அவர் எனக்காக மரித்தார், அவர் மரிச்சதுனால நான் இப்போ வாழலாம் அப்படின்னு சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டான். நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதன் மூலமாக தான் அது எனக்கு நீதியாக எண்ணப்படுகிறது. இதுதான் நடந்தது. எப்படி நடந்தது? எப்படி நடந்தது? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறார் பாருங்க. கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்திலே பாருங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அறையப்பட்ட போது அங்கே என்ன நடந்தது? அதன் மூலமாக உங்களுக்கு என்ன நேர்ந்தது? உங்களுடைய பாவத்தை எப்படி சுமந்தார்? உங்களுடைய பாவ கடனை எப்படி தீர்த்தார்? உங்களுடைய சாபத்தை எப்படி சுமந்தார்? அவர் ஜீவனை விட நமக்கு ஜீவன் உண்டாயிற்று. இதையெல்லாம் உங்கள் கண்களுக்கு முன்பாக பார்த்தீங்களா? கண்களை யூஸ் பண்ணுறாரு. பார்த்தாங்களா அவங்க? இல்லை, பார்க்கல. பிரசங்கம் பண்ணும்போது இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்க கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டது. பிரத்யட்சமாக கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு உள்ளே வெளிப்படுத்தப்பட்டது. எப்படி சொல்கிறார் பாருங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க அன்னைக்கு. புரிஞ்சுக்கிட்டதுனால அவரை ஏற்றுக்கொண்டீங்க, வந்தீங்க, கேட்டீங்க, நான் சொன்னேன், உங்கள் கண்களுக்கு முன்னால் நிறுத்தினேன், பார்த்தீங்க, ஓஹோ இதுதான் என் வாழ்க்கைக்கு பதில், இதுதான் வழி, ரட்சிப்பின் வழின்னு ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்றார். அப்படி தான் நாம் எல்லாம் கிறிஸ்தவர்களானோம். எப்படி நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசியானீங்க, அப்படி தான் நீங்கள். அடுத்த ரெண்டாவது காரியத்தை பார்ப்போம். எப்படி நீதிமான் என்கிற அந்தஸ்தை பெற்றவங்க எப்படி நீதிமானாகவே மாறுறது, அது எப்படி ஆகுதுன்றதை பார்ப்போம். பாருங்க, கர்த்தர் நம்ம ஏற்றுக்கொண்டார், நம்ம அவருடைய குடும்பத்தில் ஏற்றுக்கொண்டார். தேவனுடைய பார்வையில் நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். ஆனால் நீதிமானாகவே இருக்கிறது எப்படி? அவருடைய பார்வையில் நீதிமானாக இருக்கிறது வேற, உண்மையாகவே நீதிமானாக இருக்கிறது எப்படி? இங்கே தான் பாருங்கள் பிரச்சனை. ஜனங்க என்ன பண்ணுறாங்க, ரட்சிக்கப்படுறதுக்கு இயேசு கல்வாரி சிலுவையில் மரித்தார், என் பாவத்தை சுமந்தார், நான் அதன் மூலமாக நீதிமானாகிறேன்றதை அதை தாண்டிடுறாங்க கொஞ்சம் சுலபமாக, அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. சரிங்க, கரெக்ட்.
அவர் என் பாவத்தை சுமந்தார், அவர் மூலமாக எனக்கு தயவு உண்டாயிருக்குது, அவர் மூலமாக எனக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கு, ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையை, அன்றாட வாழ்க்கையை வாழ்வது என்பது தங்களுடைய பலத்தினாலே தங்களுடைய கிரியினாலே தான் அதை நடப்பிக்க முடியும். அதான் ரட்சிக்கப்பட்டாச்சே, எதுவுமே நம்ம தானே பொறுப்பு. அப்போ நம்ம தான் அதை நடத்தி காட்டணும், நம்ம தான் எப்படியாவது முயற்சி எடுத்து நம்ம தான் அதை பண்ணி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி இறங்கிடுறாங்க. ஆகவே அதிலிருந்து கிருபையை சார்ந்தவர்களாக இராமல் கிரியை சார்ந்தவர்களாக இடுறாங்க. ஆமாம், ரட்சிக்கப்படுறதுக்கு அவருடைய கிருபை அவசியம், ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு கிரியை தான் அவசியம்னு சொல்லிட்டு கிரியை சார்ந்தவர்களாக ஆயிடுறாங்க. ரட்சிக்கப்பட்டது எப்படி? இயேசுவை பிரத்யட்சமாய் கண்டோம், கண்கள் திறக்கப்பட்டது, சத்தியத்தை வழங்கிட்டோம், அவர் பாவமானார், நாம் நீதிமான்கள் ஆகும்படின்னு வழங்கிட்டோம். அப்படி தான் ரட்சிக்கப்பட்டோம். இப்போ இந்த ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறி செல்வது, வெற்றியை பெறுவது நான் எப்படின்னா, அதை விட்டுட்டோம், அதுலேருந்து விலகி வந்துட்டோம். பவுல் என்ன சொல்கிறாரு? அதுக்கு திரும்பி போங்கன்றார். அதான் ரெண்டாம் வசனத்தில் சொல்கிறார். ஒன்றை மாத்திரம் உங்களிடத்தில் அறிய விரும்புகிறேன், நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதனால ஆவியை பெற்றீர்கள்? ஆவியை பெற்றீங்களே, எப்படி பெற்றீங்க? நியாயப்பிரமாணத்தெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சதுனால கிடச்சதா, இல்லை விசுவாச கேள்வியினாலேயோ? கேட்டு விசுவாசித்தீங்களே சத்தியத்தை, அதன் மூலமாகவோ? ஆபிரகாம் மெத்தட் இல்லையா? கர்த்தரை விசுவாசித்தான் அப்படின்னா அவர் சொன்னதை விசுவாசித்தான் இல்லையா? அப்படி பெற்றீங்களா, இல்லை இப்படி பெற்றீங்களா, கிரியினால் பெற்றீங்களா அப்படிங்கிறார். சொல்லிட்டு ஐந்தாம் வசனத்தில் சொல்கிறார் பாருங்க, அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதனாலே செய்கிறார்? ரெண்டாம் வசனத்துக்கும் ஐந்தாம் வசனத்துக்கும் இருக்கிற ஒற்றுமையை கவனிங்க. அதே மாதிரி சவுண்ட் பண்ணுது பாருங்க, ஆனால் ஒரு வித்தியாசம். ரெண்டாம் வசனம் பாஸ்ட் டென்ஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்கிறாரு? எதனாலே ஆவியை பெற்றீர்கள்? எப்படி பெற்றீங்க? ஆவியை பெற்றப்போ எப்படி பெற்றீங்கன்னு கேட்குறாரு. கடந்து முடிஞ்சு போனது சொல்கிறாரு. இப்போ சொல்கிறாரு, அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து, பிரசன்ட் டென்ஸ், அஞ்சாம் வசனம், உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர், பிரசன்ட் டென்ஸ், அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாசத்தின் கேள்வியினாலேயோ எதனாலே செய்கிறார், பிரசன்ட் டென்ஸ். கவனிச்சிங்களா? பிரசன்ட் டென்ஸில் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஆவியானவரை கொடுத்து அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பிக்கிறாரு. எப்படி நடப்பிக்கிறாரு? நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலேயா? எதனால ஆவி உங்களுக்குள்ள கிரியை செய்து எதனால அற்புதங்கள் நடக்குது? நியாயப்பிரமாணத்தெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சிட்டிங்கன்றதுனாலயா? அதனால தான் ஆவி உங்களுக்குள்ள கிரியை செய்தா, அதனால தான் அற்புதங்கள் நடக்குதா? அல்லது விசுவாச கேள்வினாலேயோ? என்ன சொல்ல வர்றாரேப்பா? அப்போ ரட்சிக்கப்பட்டும் போது நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலேயா அல்லது விசுவாச கேள்வியினாலே? எப்படி பண்ணீங்க, எப்படி ஆவியை பெற்றீங்க அப்படின்றாரு. விசுவாச கேள்வியினாலே. இப்போ எப்படி ஆவியானவர் உங்களுக்குள்ள கிரியை செய்கிறாரு? எப்படி இப்போ அற்புதங்கள் நடைபெறுகிறது? நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலேயா அல்லது விசுவாச கேள்வியினாலேயா? கேட்டு விசுவாசிக்கிறதுனால தானேன்றார். அதே மெத்தட் தான். எப்படி உள்ள நுழைஞ்சீங்களோ அதே மாதிரி தான் முன்னேறி செல்ல வேண்டும். அப்படிதான் வெற்றியை பெற முடியும். எப்படி கிறிஸ்தவ ஜீவித்துக்குள்ள நுழைஞ்சிங்களோ அதே மாதிரி தான் வெற்றி வாழ்க்கைக்குள்ளும் நுழைய வேண்டும், முன்னேறி செல்ல வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஏன்னா அற்புதமாக அதை விளக்குறார் பாருங்க. அதாவது இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆவியானவர் ஏன் உங்களுக்குள்ள கிரியை செய்கிறாரு? ஏன் தேவன் ஆவியை அருளுகிறார், அற்புதங்கள் நடப்பிக்கிறார்? நியாயப்பிரமாணத்தை நீங்கள் பெர்ஃபெக்டாக கடைபிடிச்சிட்டீங்கன்றதுனால அல்ல. எதனால் திரும்ப பண்ணுறாருன்றார். எதனால் பண்ணுறாருன்னா, கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாக உங்களுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தப்படுகிறபடினாலே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவர் செய்து முடித்த கிரியை உங்கள் கண்களுக்கு முன்பாக வைத்ததை தியானித்து, என் கிரியையில் அவர் எனக்காக செய்து முடித்திருக்கிறார் என்பதை தியானித்து, அதன் மூலமாக தான் கடவுளுடைய தயவு எனக்கு உண்டாகிறது, அதன் மூலமாக தான் எல்லா ஆசீர்வாதமும் வருது. ஆவி அதனால தான் கொடுத்தாரு, ஆவி அதனால தான் இன்றைக்கி எனக்கு கொடுக்கப்படுகிறது, கிரியை செய்கிறது, அதனால தான் இன்றைக்கு அற்புதங்கள் நடக்கிறது அப்படின்னு விசுவாசிக்க விசுவாசிக்க அதிக அதிகமாய் இதையெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கிறீங்க. ஆவியானவருடைய கிரியை அனுபவிக்கிறீங்க, அற்புதங்களை அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிறார். இதை ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார்? குறிப்பாக பாருங்கள், 10ஆம் வசனத்தில் நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள்ன்றார். கிரியைக்காரர்னு சொல்லியிருக்கீங்க தமிழில் கொஞ்சம் குழப்படி பாருங்கள். கிரியைக்காரன்னு சொல்லியிருக்கு. இங்கிலீஷில் வாசித்தீங்கன்னா, கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் வாசித்தீங்கன்னா they who are of the law அப்படின்னு வருது. Who are of the law, அது அவ்வளோ தெளிவாக இல்லை. நீங்கள் என்ஐவிலையும் இஎஸ்பிலாம் வாசித்தீங்கன்னா, பிற்பாடு வந்த டிரான்ஸ்லேஷனில் வாசித்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்காங்க என்னன்னு. கிரியைக்காரர்னா என்ன அங்கே சொல்லியிருக்குது, those who rely on the law are cursed. Those who rely on the law. அப்போ ரிலை பண்ணுறதுன்னா சார்ந்திருப்பது. நியாயப்பிரமாணத்தின் கிரியை சார்ந்திருக்கிற யாவரும் சாபத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றார். ஏன் அதை சொல்றாரு விசுவாசிகள் மத்தியில்? ஏன் சொல்றாருன்னா, விசுவாசிகளாக இருந்து கொண்டு நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்கிறவர்களாக இருக்க முடியும். இன்னைக்கு நடக்குது அது. அதனால தான் சொல்றாரு. அதனால தான் அவங்க மத்தியில் அந்த இஷ்யூவை கொண்டாடுறாரு. நீ விசுவாசியா, நியாயப்பிரமாணத்தை சார்ந்த விசுவாசியா இல்லை கிருபையை சார்ந்த விசுவாசியா? நியாயப்பிரமாணத்தை சார்ந்த விசுவாசி ஆயிட முடியும். கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு கிருபையின் வழியாக உள்ள பிரவேசித்துட்டு அப்புறம் நியாயப்பிரமாணத்தை சார்ந்து வாழுகிற விசுவாசி ஆயிட முடியுன்றதுனால தான் அவர் சொல்றாரு. அப்படி போயிடாத, ஏன்னா அதுக்குள்ள சாபம் இருக்குது, சாபத்தை அனுபவிப்பாய் என்றாரு. நியாயப்பிரமாணத்தை சார்ந்த விசுவாசியா, ரிலையிங் ஆன் the லா. பெரிய வித்தியாசம் பாருங்க. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க வேணான்றாரா?
கிடையாது. நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரர் அல்லது நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு மொழிபெயர்க்கிறோமே, அப்படின்னா என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணத்தை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தமா? கிடையாது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. நியாயப்பிரமாணத்தை செய்யக்கூடாதுன்னு யாராவது போதிப்பாங்களா? இயேசுவே வந்து நியாயப்பிரமாணத்துடைய உண்மையான அர்த்தத்தெல்லாம் போதிச்சிட்டாரு. பவுல் அப்போஸ்தலன் அவருடைய நிருபங்களெல்லாம் நியாயப்பிரமாணத்தின் உண்மையான அர்த்தத்தின் அடிப்படையில் தான் எழுதுறாரு. கற்பனையில பற்றிலாம் எழுதுறாரு. நீங்கள் வாசித்து பாருங்கள், எபேசியரில் 4ஆம் அதிகாரத்துல தான் வாசித்து பாருங்க, ஃபுல்லாக அந்த கற்பனையில் இருந்த காரியத்தை தான் எழுதுறாரு. கற்பனையில தான் விவரிக்கிறாரு, உண்மையான அர்த்தத்தை விவரிக்கிறார். அவங்க தப்பு தப்பாக வியாக்கியானம் பண்ணி வச்சுருந்தாங்க, இவர் உண்மையான அர்த்தத்தை விவரிக்கிறார். நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க வேணான்னு யாரும் போதிக்க மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா, சிலர்லாம் அந்த மாதிரி சொல்லிட்டு இது பண்ணுறாங்க பாருங்கள். கிருபையை போதிக்கிறவர்கள் நியாயப்பிரமாணம் தேவையில்லைங்கிறாங்க, கடைபிடிக்க வேண்டியதில்லைன்றாங்க. யார் சொன்னதுங்க? சொல்லியிருந்தால் தப்பு. உண்மையாகவே கிருபையை போதிக்கிறவர்கள் அப்படி போதிக்க மாட்டார்கள். நான் என்ன சொல்கிறோம், கிருபையை போதிக்கிறவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க வேண்டாங்கிறது தப்பு. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க வேணும், நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்க வேண்டாம்னு தான் சொல்கிறோம். கடைபிடிக்க வேணாம்னு யாரும் சொல்லல. சார்ந்திருக்க கூடாது, அது தோல்வியில் கொண்டு போய் விடும். அதில் சாபம் இருக்கிறது. ஏன் அதை சார்ந்திருக்கணும்? அதைத்தானே சொல்கிறோம். சார்ந்திருக்கிறது வேற, கடைபிடிக்கிறது வேற. நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சிங்களா இல்லை கடைபிடிக்காம போனீங்களா அது இல்லைங்க இஷ்யூ. நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்கிறீங்களா, கிருபையை சார்ந்திருக்கிறீங்களா, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறார் இங்க. எப்படி தெரியும் உங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருக்கிறீர்களா அல்லது கிருபையை சார்ந்திருக்கிறீர்களான்னு? ஏதாவது டெஸ்ட் இருக்குதா புரிஞ்சுக்கிறதுக்கு? கண்டிப்பாக இருக்குது. சின்ன டெஸ்ட் நான் சொல்கிறேன். உங்களை நீங்களே ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து கொள்கிறீங்களா? நான் தகுதி இல்லை தான் சொன்னேன், ஆரம்பத்திலே சொன்னேன். நிறைய பேர் பாருங்கள், நான் பூச்சி, புழு, தூசி, குப்பை, நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு கால் தூசுக்கு சமானம் இப்படி தான் பேசுவாங்க கிறிஸ்தவர்கள். அது இருந்தாலே தங்களை தாங்களே கண்டனம் பண்ணி கொள்கிறார்கள். தங்க சுயநீதியில் பார்க்குறாங்க எல்லாத்தையும். அவனுக்கு தெரியுது 100% நம்ம சரியில்லைன்னு. அப்போ 100% லெவலுக்கு நம்ம வரலன்னொடனே நம்ம தகுதி இல்லைன்னு ஆகிடுது. தகுதி இல்லைன்னொன்னே ஒரு சலிப்பு, வெறுப்பு இது வந்துடுது, கசப்பு வந்துடுது, கண்டிப்பாக வரும். ஒரு ஆங்ஸைட்டி வந்துடுது, பதட்டம் வந்துடுது. ஐயோ அப்படி இருக்கிறோமே, ஏசு இன்னைக்கு வந்தால் நம்ம போவோமா, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், எல்லா பிரச்சனையும் வந்துடுது பாருங்கள். அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆகிடுது. டென்ஷன் ஆகிட்டு மற்றவன் பேரில் கொண்டு போய் இதை கொட்ட வேண்டியது. அப்போ அவனும் இப்படி தான், அவன் என்னை விட மோசங்க, உங்களுக்கு தெரியாதுங்க, இவன் என்னை விட மோசங்க, இவங்கெல்லாம் ரொம்ப மோசங்க, அவங்கெல்லாம் மற்றவங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. மற்றவங்களை பற்றி பேசுகிற ஆளுங்களே பாருங்கள், மற்றவங்களை குற்றஞ்சாட்டி பேசுகிற ஆளுங்கெல்லாம் பாருங்கள், தங்களை குற்றவாளி என்று எண்ணிக்கொள்ளுகிறார்கள், தங்களை கண்டனம் பண்ணி கொள்கிறாங்க. ஆகவே தாங்க மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் யோகியன்றதை காட்டுறதுக்காக தான் மற்றவனை குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறார்கள். அது அவங்களுடைய சதா அவங்களுடைய வேலையாயிடுது பாருங்கள். எப்படி குடும்பம் சபையெல்லாம் எப்படி உருப்படும்? இப்படி இருந்தால் உருப்படவே உருப்பட முடியாது பாருங்கள். அதுதான் பிரச்சனை. இதெல்லாம் போதனையில் தான் சரி பண்ணணும் பாருங்கள்.
அதனால தான் சொல்கிறாரு, நீ நியாயப்பிரமாணத்தை சார்ந்து இருக்கிறியா சாபம்ன்றாரு. எது சாபம்? நீங்க சொல்ல என்னையா சாபம்? என்ன சாபம் எதுனா இதுதான் சாபம். எது சாபம்? உன்னையே ஆக்கினுக்குள்ளா தீர்த்துக்கிட்டு என்னையே குப்பை தூசி புழு பூச்சின்னு சொல்றீங்க, அதுதான் சாபம். ஆசீர்வாதத்தை பெற முடியாத நிலையில் ஆயிட்டோமே நம்ம. ஏன்னா நம்முடைய நீதியை பார்க்குறோம், நம்முடைய தகுதியை பார்க்குறோம், அதுதான் சாபம் என்று சொல்லுகிறார். அப்போ நல்லா புரிஞ்சு வச்சுங்க, நியாயப்பிரமாணத்தை சார்ந்திருப்பது தவறு, நியாயப்பிரமாணத்தை கடைபிடிப்பது நல்லது, சார்ந்திருப்பது தவறு. கடைபிடிக்க கூடாதுன்னு சொல்லலை, கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலை, சார்ந்திருப்பது தான் தவறு என்று சொல்லுகிறோம். அப்போ நம்ம எதுக்கு வருவோம்? என்ன கேள்வி கேட்டோம்? எப்படி தேவனால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம், தேவன் நம்ம நீதிமான் என்று எண்ணுகிறார், தேவனால் நீதிமான் என்று எண்ணப்படுகிறோம் என்கிற அந்த நிலையிலிருந்து நீதிமானாகவே வாழுகிற நிலைக்கு எப்படி வர்றது? கிறிஸ்துவை போலவே வாழுகிற நிலைக்கு எப்படி வர்றது? கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது மன்னிக்கிறாரு, தன்னை சிலுவையில் அறைஞ்சவங்களே மன்னிக்கிறாரு. பிதாவே அவர்களுக்கு மன்னி, அவர்கள் செய்வது என்னதென்று அறியாது இருக்கிறார்களே, அவர்களுக்கு மன்னியுன்னு சொல்லி அங்கிருந்துட்டு ஜெபம் பண்ணுறாரு சிலுவையில் தொங்கிட்டு சாகிற நேரத்தில். இந்த கிறிஸ்துவை போல ஆக முடியுமா நம்ம அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். எப்படி ஆகிறது? இதுதான் என் நீதிமானு. வெறும் நீதிமான் ஆண்டவர் அறிவிச்சிட்டா போதாது, நான் இப்படி ஆகணுமே, எப்போ ஆகிறது, எப்படி ஆகிறது அப்படிங்கிறாங்க. எப்படி ஆக முடியுன்றது தான் இங்கே சப்ஜெக்டே. கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தினுடைய சப்ஜெக்டே அதுதான். எப்படி சொல்கிறார் பவுல், நீ எப்படி உள்ள நுழைஞ்சோ அதே மாதிரி தான் முன்னேறி சென்று கிறிஸ்துவை போல மாற முடியும். எப்படி கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள பிரவேசித்தியோ, விசுவாசத்தினால தான் பிரவேசித்து, அதே மாதிரி தான் விசுவாசத்தினால தான் முன்னேறி சென்று கிருபையினால தான் கிறிஸ்துவை போலவே மாற முடியும். கிறிஸ்துவை போலவே கிரியை உள்ளவனாக, அப்படிப்பட்ட வாழ்க்கை உள்ளவனாக நீ மாற முடியும்ன்றார். அதுக்கு பெரிய உதாரணம் ஒன்று காண்பிக்கிறேன் பாருங்க. ஸ்தேவான் என்கிற மனுஷன், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவானை குறித்து நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஸ்தேவானை அவர்கள் பிடித்து அவன் பெரிய குற்றவாளி மாதிரி அவனை நியாயம் தீர்த்து, ஒரு பெரிய தவறான ஒரு நியாய தீர்ப்பு பாருங்க. இது ஒரு பயங்கரமான கோர்ட்டு, அது ரொம்ப பயஸ்டு. அவனை ஒரு பெரிய கிரிமினல் மாதிரி நியாயம் தீர்த்து அநியாயமாக அவனை கொல்ல எத்தனிக்கிறார்கள். அவனை குற்றவாளின்னு தீர்த்துட்டாங்க. இப்படி தவறாக குற்றஞ்சாட்டப்பட்டு கொண்டாந்து அங்கே நிறுத்தப்படுகிறான். நிறுத்தப்படும் போது அவனை கொல்றதுக்காக எத்தனிச்சு கல்லறிந்து கொல்ல இருக்கிறார்கள். அப்போ வானத்தை அண்ணாந்து பார்த்து இயேசு தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதை காண்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கு வேத வசனத்தில் 7ஆம் அதிகாரத்தில் இல்லையா? முக்கால்வாசி இடத்துல இயேசு உட்கார்ந்து இருக்கிறது தான் வாசிக்கிறோம், இங்கே நிற்கிறதா வாசிக்கிறோம். அதாவது அங்கே என்னத்தை கண்டானா, தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு 55வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி காண்கிறான். அப்படின்னா என்னத்தை காண்கிறான்? நான் சொல்லுகிறேன், அங்கே பரலோக ஒரு கோர்ட்டு காட்சி மாதிரி இருக்குது. அது தேவனாகிய நியாயாதிபதியை உட்கார்ந்திருக்கிறார்.
நமக்கு பரிந்து பேசுகிறவராகிய இயேசு நமக்கு பரிந்து பேசுகிற, ஆங்கில வேதாந்தத்தில் அப்படியே சொல்லுது, we have an advocate with the Father. நமக்காக அங்கே இருக்கிற அட்வொகேட், நமக்காக பரிந்து பேசுகிறவர் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். ஸ்தேவானுக்காக பரிந்து பேசும்படியாக, பிதாவினிடத்தில் பரிந்து பேசும்படியாக நின்று கொண்டிருக்கிறார். இங்கே கீழே இருக்கிறவரெல்லாம் இவனை குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறார்கள். அங்கே மேலே இருக்கிறவர் இவனுக்காக பரிந்து பேசும்படியாக அங்கே நின்று கொண்டிருக்கிறார். அவரை பார்க்கிறான். அவரை பார்த்த உடனே தான் அவன் சொல்லுகிறான், ஏதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எனப்படும் ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையிலே அவனை கல்லெறிந்தார்கள். கர்த்தரை அவன் ஆராதிக்கிறான், கல்லெறிகிறார்கள். அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமாய் சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் அப்படின்னு இருக்குது. எப்படி மறிக்கிறான் பாருங்க, என்ன ஒரு சீனுன்றதை பாருங்க. பிதாவுடைய வலது பார்சத்திலே இயேசு நிற்கிறதை காண்கிறான். நிற்கிறார்னாலே கோர்ட் காட்சி மாதிரி இருக்குது. நியாயாதிபதியாகிய தேவனுக்கு முன்பாக இயேசு இவனுக்காக பரிந்து பேசும்படியாக நிற்கிறதை காண்கிறான். எல்லாம் பாய்ந்து வந்து இவன் மேலே கல்லறிய வர்றாங்க. அவன் ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சொல்லிட்டு சாகிறான். எப்படி நடந்தது இது என்பதை கொஞ்சம் பாருங்கள். எப்படி இதை செய்ய முடிந்தது அவனால்? அவன் அங்கே பல்ல கடிச்சிட்டு, ஆண்டவரே நான் ஒரு கிறிஸ்தவன், இவர்களெல்லாம் மன்னிக்க வேண்டியதாக இருக்குது, இந்த ஜனங்களை வெறுக்கிறேன், பாய்க்கிறேன், பொல்லாத ஜனங்க இதுங்க, இருந்தாலும் மன்னிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, ஆகவே நான் கிறிஸ்தவனுங்கிறதுனால மன்னிக்கிறேன், மன்னிக்கிறதுல கொஞ்சம் உறுதியாக இருந்து நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு மன்னிக்கல. அவன் எப்படி மன்னிக்கிறான்? என்ன நடந்தது அங்கே? அதாவது நம்ம வாஸ்தவம் இல்லையா, 2ஆம் வசனத்தில் கலாத்தியர் 3 சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரத்யட்சமாய் உங்கள் கண்களுக்கு முன்பாக நீங்கள் கண்டீர்கள்னு சொல்கிறார் இல்லையா பவுல். அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு பாருங்க. என்ன நடந்திருக்குது? கிறிஸ்துவை அப்படியே பார்க்கிறான் அவனுக்கு. அவனுக்கு முன்னால் கிறிஸ்து நமக்கு என்னவா இருக்கிறாருங்கிறது அப்படியே போர்ட்ரே பண்ணப்படுகிறது, பிரத்யட்சமாக அங்கே காணப்படுகிறது. கிறிஸ்து என்னவா இருக்கிறார்? சிலுவையில் அறையப்பட்டவர் அவர் இப்போ என்னவா இருக்கிறாரு? பிதாவின் வலது பாரசத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவராய் அவர் இருக்கிறார். நமக்காக பரிந்து பேசுகிறார் என்பதை அவன் பார்க்கிறான். அப்போ அவனுக்கு என்ன தெரியுது? ஆண்டவரே, இவ்வளோ பேர் என்ன உலகத்தில் குற்றம் சாட்டுறாங்க, என்ன தப்புன்றாங்க, இந்த யூத மார்க்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் நான் தப்புன்னு சொல்லி என்னை கல்லால் எறிகிறாங்க, என்னை குற்றவாளின்னு தீர்த்துட்டாங்க.
தேவனுக்கு விரோதமானவன் என்னை நியாயம் தீர்த்துட்டாங்க. ஆனால் அவ்வளவு பேர் என்னை நியாயம் தீர்த்தாலும் பரவாயில்ல, பரலோக கோட்டை நான் காணுகிறேன், பிதாவாகிய தேவனை காண்கிறேன், எனக்காக பரிந்து பேசுகிற இயேசுவை காண்கிறேன். அந்த ஒரு கோட்டு என்னை நீதிமான் என்று அறிவிக்கிறது. அது எனக்கு போதும். என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, நான் குற்றவாளி அல்ல, நான் நீதிமான் என்று பிதாவுக்கு முன்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன். எனக்காக வானம் திறக்கப்பட்டிருக்கிறது, இந்த காட்சி எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நான் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருக்கிறேன். உலகம் எத்தனை பேர் சொன்னாலும் பரவாயில்ல, நான் பாவி என்று உமக்கு முன்பாக நான் நீதிமானாய் இருக்கிறேன், அது போதும் எனக்கு. ஆகவே தான் இவர்களை மன்னிக்க முடியுது. அவர்களுடைய அங்கீகாரம் எனக்கு தேவையில்லை, எனக்கு இயேசுவினுடைய அங்கீகாரம் இருக்குது. எனக்காக அவர் நின்றுட்டு இருக்கிறார், எனக்காக அவர் அங்கே பேசி கொண்டிருக்கிறார். அவனுடைய உள்ளம் அங்கே அப்படியே மாறிடுச்சு பாருங்க. அப்படியே உள்ளத்தில் ஒரு பெரிய மாறுதல். ஏன்னா பிரத்யட்சமாய் காண்கிறான், இயேசு எனக்காக என்னவாய் இருக்கிறார் என்பதை பிரத்யட்சமாய் காண்கிறான். இங்கே முக்கியமாக ஒரு காரியத்தை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஸ்தேவான் வானத்தை அண்ணாந்து பார்த்து இயேசுவானவர் அங்கே நிற்கிறதை கண்டான்னு சொல்கிறதுக்கு முன்னால் அதே வசனத்தில் 55வது வசனத்தில் அப்போஸ்தலர் 7 என்ன சொல்லியிருக்கிறது? அவன் பரிசுத்தாவினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டான் என்று வாசிக்கிறோம். இது ஏன் முக்கியம்னு சொன்னால், பவுலப்போஸ்தலன் கலாத்தியர் 3:2 என்ன சொன்னார்? நீங்கள் ஆரம்பத்தில் எப்படி ஆவியை பெற்றீர்கள்னு சொல்கிறாரு. எப்படி ஆவியை பெற்றீங்க? நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக கடைபிடிச்சதுனால அல்ல, கேட்ட சத்தியத்தினால. சுவிசேஷத்தை குறித்த சத்தியத்தை கேட்டீர்கள், பிரத்யட்சமாக அது உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரசங்கிக்கப்பட்டது, நிறுத்தப்பட்டது பிரசங்கத்தின் மூலமாக. அதை விசுவாசித்தீர்கள், ஆவியை பெற்றீர்கள் என்றார். அப்படிதான் ஆவியானவரை பெற்றீர்கள். அப்போ 5ஆம் வசனத்தில் மறுபடியும் அதுக்கு வர்றாரு. இன்றைக்கு ஆவியை உங்களுக்கு அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை எப்படி செய்கிறார்? நியாயப்பிரமாணத்தின் கிரியினாலேயோ அல்லது விசுவாசத்தின் கேள்வியினாலேயோ அப்படின்னு கேட்கிறாரு. நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக கடைபிடிச்சதுனாலேயோ அல்லது கேட்ட சத்தியத்தை, சுவிசேஷத்தை, இயேசுவை குறித்து, அவருடைய சிலுவையை குறித்து, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை குறித்து கேட்ட சத்தியத்தினால எப்படி ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்குள்ள கிரியை செய்து அற்புதங்களை எல்லாம் நடப்பிக்கிறார்? இன்னைக்கு எப்படி நடக்குது அது அப்படிங்கிறார். உங்கள் கிரியையினாலேயா, உங்கள் நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சதுனாலயா? கிடையாதுன்றார். விசுவாசத்தினால தான் நடக்குது. விசுவாசத்தினால நடக்குதுன்னா அது கிருபையினால நடக்குது அப்படிங்கிறார் இல்லையா? அப்போ நான் சொல்லுகிறேன், ஸ்தேவான் அந்த கஷ்டமான சூழ்நிலையில் தன்னை எதிர்க்கிறவர்கள், தன்னை கல்லெறிகிறவர்கள், அப்படிப்பட்டவர்கள் அன்பு கூறுறது ரொம்ப கஷ்டம். வானத்தை அண்ணாந்து பார்க்கிறான், ஆவியானவர் அவனுக்கு அருளப்படுகிறார். ஆவியானவர் அளிக்கிறவர் அவனுக்கு ஆவியை அளிக்கிறார். ஏன்னா அவன் அண்ணாந்து பார்க்கிறான். அண்ணாந்து பார்த்து அங்கே சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவராக பிதாவின் வலது பாரசத்தில் நிற்கிறதை காண்கிறான். ஆவியானவர் அவனுக்கு அதை குறித்த ஒரு காட்சியை அவனுக்கு தருகிறார்.
அவரை இவனுடைய வழக்கறிஞராய் காண்கிறான். இவனுக்காக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இவன் நீதிமான் என்பதை தேவனிடத்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை அவன் காண்கிறான். ஆவியானவர் அதுக்கு உதவி செய்கிறார். ஆவியானவருடைய உதவியினால தான் இயேசுவை அவ்வாறாக அவன் காண முடிந்தது. பிரத்யட்சமாய் தனக்கென்று ஒருவர் அங்கே குரல் கொடுக்கிறதை அவன் காண முடிந்தது. ஆகவேதான் இங்கே குரல் எழுப்பி கல்லெறிகிறவர்களுடைய அந்த துன்புறுத்துதல் அவனுக்கு ஒரு பொருட்டாகவே அவன் நினைக்கவில்லை. அப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். எப்படி நம்ம இங்கிருந்து இங்கே போகிறது? அதாவது நீதிமான் அவரால் அறிவிக்கப்பட்டுட்டோம். நீதிமானாகவே வாழுவது எப்படி? அவர் மன்னித்தது போலவே மன்னிப்பது எப்படி? மற்ற காரியங்களை அவரை போலவே மற்ற காரியங்களும் வாழ்வது எப்படி? இப்படி தான் ஆவியை அவர் அளிக்கிறார். அந்த ஆவியானவரின் மூலமாக கிறிஸ்துவை குறித்த இப்படிப்பட்ட ஒரு காட்சியை நாம் காண முடிகிறது. மீட்பின் காட்சியை நாம் காண முடிகிறது. மீட்பின் மூலமாய் நமக்கு உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களின் காட்சியை காண முடிகிறது. கிறிஸ்து நமக்கு என்ன செய்தார், இன்னைக்கு பிதாவின் வலது பாரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை காண முடிகிறது. அப்படித்தான் நாம் செய்ய முடியாத ஒன்றை, மாம்சத்தில் நாம் செய்ய முடியாத ஒன்றை அப்படித்தான் செய்ய முடிகிறது. வெற்றி வாழ்க்கை வாழ முடிகிறது.